الله أكبر الله أكبر.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து, ஒரு சிலருக்கு திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுரும். லவ்வர்ஸ்குள்ளேயோ கணவன் மனைவிக்குள்ளேயோ அல்லது நண்பர்களுக்காக கூட பண்ணலாம். திடீர்னு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து யாரோ என்னமோ சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினை வந்து திடீர்னு பிரிஞ்சு போகிற நபர்கள்லாம் இருக்காங்க. இந்த மாதிரியான நபர்கள்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விழிப்பாங்க. ஏன்னா தன் பக்கம் எந்த தவறும் இருக்காது, யாரோ என்னமோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பகைச்சிக்கிட்டு இவங்கக்கிட்ட சண்டை போட்டுட்டு திடீர்னு போயிடுவாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அவங்க இல்லாமல் இவங்களால் இருக்க முடியாதுங்கிற ஒரு வாழ்க்கையில் தான் அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. குறிப்பாக கணவன் மனைவி, லவ்வர்ஸ்குள்ள பிரச்சனை, நண்பர்களுக்குள்ள பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விழிப்பாங்க. நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த எந்திரத்தை பயன்படுத்துங்க. ஸ்க்ரீனில் பார்க்குற எந்திரம் இது இப்படி எழுதக்கூடாது, வேறு மாதிரி எழுதணும். அது எந்திரம் வரும்போது நான் சொல்கிறேன். உடனே வரைங்க. White colour paper, Black colour பேனா, கீழே பெயர் போட்டு உடனே, ரொம்ப எளிமையானது, முப்பது செகண்ட் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ஒயிட் கலர் பிளெயின் பேப்பர் எடுத்துக்கோங்க, பிளாக் கலர் பேனா எடுத்துக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நீங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணி இம்மீடியட்டாக எரிச்சிருங்க. எந்திரம்லாம் மடிக்கலாம் கூடாது. மடிக்காமல் அப்படியே டக்குன்னு வரைஞ்சி டக்குன்னு எரிச்சிடணும். டக்குன்னு உங்களுக்கு பலன் கிடைக்கும். மூன்று நாட்கள் பண்ணுங்கள். முதல் நாளே ரிசல்ட் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இருந்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு நாள் பண்ணுங்கள். மூன்று நாட்களுக்கு உண்டான இயந்திரத்தை ஒரே நாளில் வரைஞ்சி வச்சுக்கலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஒரு பாக்ஸ் போடுங்க, நான்கு கட்டங்கள் வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சா அப்படின்னு எழுதுங்க ரைட் ஹேண்ட் சைடு மேலே. அதுக்கப்புறம் கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் லா அப்படின்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு கீழே மா அப்படின்னு எழுதுங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே கத் அப்படின்னு எழுதுங்க. எழுதி முடிச்ச அப்புறம் பெயர் ப்ளஸ் பெயர். நீங்கள் பண்ணதாக இருந்தால் உங்கள் பெயர் ப்ளஸ் நீங்கள் விரும்புகிற நபருடைய பெயர், அதாவது உங்களை விட்டு பிரிஞ்சு போன நபருடைய பெயர். இந்த ரெண்டு பெயர்களையும் போட்டு இம்மீடியட்டாக எரிச்சிருங்க. சாம்பல் அங்கேயே போட்டுருங்க. வெளியே போய் பண்ணுறது பெஸ்ட்டு. வீட்டுக்குள்ளே போனால் அது எங்கேயாவது தண்ணியில் கரைக்க வேண்டியிருக்கும், புதைக்க வேண்டியிருக்கும், இல்லைனா கால்படாத மாதிரி பார்த்து போட வேண்டியிருக்கும். இதை நீங்கள் வெளியே எங்கேயாவது போய் ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து அமைதியாக பண்ணி அங்கேயே ஓரமாக போட்டு எரிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா எரிஞ்ச உடனே இம்மீடியட் பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். உடனே கால் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். சேனல்லே இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காத மறக்காதீங்க. இந்த மாதிரியான பதிவுகள் நிறைய வரும்.